அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபி அபாதா வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. قال قال رسول الله صلى الله عليه وسلم: أنا النبي بين التين والماء، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், அன்னாரின் உம்மத்தார்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் என்பது வசந்தமான மாதம் என்று, வசந்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதத்திற்கு வசந்தம் என்றால் பூத்து குலுங்கும். இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திற்கு பிரத்யேகமான ஒரு சிறப்பு எதுன்னு சொன்னால், இந்த மாதத்தில் அகிலத்தின் மிகச்சிறந்த தலைவர் கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதயமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. உலகம் எங்கும் இருக்கின்ற முஸ்லிம்கள் இந்த மாதத்தில் கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசாமல் எந்த ஒரு பள்ளிவாசலும் இருக்காது, எந்த ஒரு மேடையும் இருக்காது. நான் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய புகழை பேசி விட்டு தான் அந்த மேடைகளும் அடுத்த கட்டத்திற்கு செல்லும். உலகம் எங்கும் சொற்பொழிவுகள் எங்கே பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி வரலாறு பற்றி தான் பேச போகிறோம் இந்த மாதத்தில். குறிப்பாக மீலாது எதற்காக மீலாது நபி கொண்டாடுறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒமார் சல்லாக்கா இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யுஹா இலைய, உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதர் தான் அல்லாஹ் சொல்கிறான். சாதாரண மனிதர் என்று சொன்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த விஷயத்தில் எல்லா விஷயங்களிலும் ஆற்றல் பெற்றவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. சாதாரண மனிதர், நம்மளை போல சாதாரணவர்கள் அல்ல. யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதர் என்று நம்ம சொல்லிவிட்டு போக முடியாது. சொல்ல முடியுமா? முடியாது. என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் தாலா 1,24,000 நபிமார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கின்றான். 1,24,000 நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஆசிரியராக செயல்பட்டு நபிமார்கள் மாணவர்களாக என்ன செஞ்சாங்க, செயல் நடந்துக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய கிதாப் ஒன்று தான், வேதம் பல ரூபங்களாக வந்தது. அந்த ஒரே ஒரு கிதாப் புக்கு தான். ஆனால் ஆசிரியர் ஒன்று தான், மாணவர் 1,24,000.
எந்த மாணவரும் வழி தவறல. ஆசிரியர் அல்லாட்ட கற்றுக்கிட்ட பாடம் தான் நபிமார்கள். எந்த மாணவரும் வழி தவறவில்லை, தடம் புறவில்லை, கரெக்டான முறையில் என்ன செயல்பட்டாங்க. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசுகிறப்போ அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் கல்வி எல்லா விஷயத்தையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அதில் கிஸ்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர் என்னன்னா எதிர்காலத்தில் எப்படி நடக்கணும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அந்த கல்வியை நம்ம யாருக்கு கொடுத்தோம்? ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தோம். வஅல்லம்னா மன்திகத் தைர். அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகள்கிட்ட உயிரினங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு கொடுத்தோம்? அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தோம் அப்படின்றான் அல்லாஹ். அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவை பற்றி கேட்டால் அந்த நபி சொல்லுவார். யாரு? قال யூசுப் லி அபி யா அபதி இன்னி ரஅய்து அஹத அஷ்ர கௌகபா. கனவு பற்றி சொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான் அல்லாஹ். யாருக்கு கொடுத்தான்? அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவை பற்றி கொடுத்தான். அதே மாதிரி கருநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பேச சொல்ல அல்லாஹ் சொல்றான், வஅல்லமக மாலம் தகுன் தஅலமுன். நான் எது அறிஞ்சேனோ எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்றான் அல்லாஹ். வஸுஹா வல்லைலி இதில் கடைசியில் வரும், வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளிலே, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளிலே மிகச்சிறந்த அருட்கொடை யாரு? கருநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவங்கள பற்றி பேசுறதுல என்ன தவறு இருக்கு? எல்லா நபிமார்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கு சொந்தக்காரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இந்த விஷயம் மட்டும் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. வஅல்லம ஆதம் அல் அஸ்மா அல்லாஹ் சொல்றான், பொருட்களுடைய, ஏன்னா முதல்ல உலகமே துவங்கியது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இதுதான். அதனால வந்து எல்லாத்தையும் விஷயத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். ஆனால் கருநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லப்போ சொல்றான், யாரும் அறிந்திடாத, யாருக்கும் கொடுக்காத ஒரு சக்தி பார்வைக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்புக்கு தனி பார்வை, இது தனி ஆற்றலை கொடுத்துக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வை என்பது மின்னிற்கு மேலும் மண்ணிற்கு கீழும், பூமிக்குள்ள என்ன இருக்குதோ அதுவும் சொல்ல முடியும், வானத்துக்கு மேலே இருக்குது அதுவும் சொல்ல முடியும். அல்லாஹ் நபிமார்களை உலுல் ஆஸ்ம் என்று சொல்லப்படும் 6 நபிமார்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிறான். 6ல யாரு மிகச்சிறந்தவர்கள்? 2 பேர். யாரு? எல்லா ஞானத்தையும் கொடுத்து இவங்கள தான், இவங்க 2 பேருக்கு தான். யார்? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஜ்ரத் கண்ணாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணிலிருந்து என்ன செஞ்சாங்க? உலகத்தில் எது நடந்தது எல்லாம் பார்க்க அல்லாஹ் சக்தி கொடுத்தான். ஆனால் கண்ணாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணிலிருந்து, எங்கேருந்து? விண்ணிலிருந்து எல்லாத்தையும் பார்த்தாங்க. நம்ரூத் ஒரு கட்டத்தில் நம்ரூது சண்டைக்கு வரான். யார்கிட்ட? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப பயந்துட்டு, என்னடா அதுன்னு பயங்கரமான படை. அப்போ நம்ரூது கேட்குறான், உங்கள் இறைவன்ட்ட சொல்லி என்னைக்கு ரெடியாக இருக்கிற அப்படின்னு. அப்போ நம்ரூது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக நம்ரூதுக்கு பதில் அளிக்கப்படுகின்றது, எங்கள் இறைவன் தயாராக இருக்கின்றான், நீ எப்போ தயாராக இருக்கிற? எனக்கு 2-3 நாளாக கூட டைம் இல்லைண்ணா, கொஞ்சம் நேரம் வாங்கினா. யாரு? கொஞ்சம் நேரத்தை என்னன்னா லட்சக்கணக்கான படைகளை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு படை, யானை படை, குதிரை படை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாரு, ரொம்ப பதறாரு. பார்த்த பண்ணி ரொம்ப பதறாரு, என்னது ஐயோ என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி. இயல்பு தானே, அப்படி துவால இருக்கிறார். அப்போ மலக்கூத்து சமாவாத்தி வல்லாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு காட்டப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அல்லாஹ்வுடைய சக்தியை காட்டப்படுகின்றது. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வியந்தார்கள். மலக்குமார்களுடைய கூட்டத்தை காமிக்கிறாங்க. பார்த்த உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சந்தோஷம் வந்தது, தைரியம் வந்தது. பா, அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு இது போதும், ஒரு படை போதும். ஆனால் நம்மளுடைய படை, அந்த படைக்கு மத்தியில் நம்மளுடைய படை கொசு மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. யாருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இந்த ஆற்றலை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் கொடுத்தான். அது வேற நபிமாருக்கு கொடுத்தான். ஆனால் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்வெளியிலேருந்து எல்லாத்தையும் பார்த்தாங்க. அல்லாஹ் சொல்றான் நபியை சொல்ற பத்தி, அல்லாஹ் நபியை பேசுறப்ப அல்லாஹ் சொல்றான், நூன் வல் கலமி ஒமா யஸ்துரூன், பேனா என்று அல்லாஹ் சொல்றான் நபியை. எதுக்காக சொல்றான் பேனா என்று? எதற்காக அல்லாஹ் பேனா சொல்றான்னா, பேனா என்பது எந்த மொழிக்கும் சொந்தம் கொண்டாட முடியாத ஒரே ஒரு கருவி பேனா. எந்த இனத்திற்கும் எந்த மதத்திற்கும் பேனா சொந்தம் கொண்டாட முடியாது. நான் ஒரு பேனா இருக்குது, விலை உயர்ந்த பேனா, இங்கிலீஷ்காரன் இதை எழுதுனா இங்கிலீஷில் எழுதும், அதே ஒரு அரபியன் எழுதுனா அரபியில் எழுதும், அதே ஒரு தமிழ் எழுதுனா தமிழில் எழுதும், அதே மாதிரி ஒரு மலையாளத்தை எழுதுனா கேரளாக்காரன் எழுதுனா மலையாளத்தில் எழுதும். ஆனால் பேனா எப்படி யாருக்கும் சொந்தம் இல்லையோ அதே போல் கருநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துறைக்கு ஒரு சாராருக்குத்தான் சொந்தம் என்று யாராலும் சொல்ல முடியாது. எப்படி பேனா எல்லாருக்கும் சொந்தமோ அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல குணங்கள், எல்லா குணங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருக்கும் சொந்தமானவர் என்றுதான் இதில் தெரிகின்றது. ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை நம்ம பார்வை மாதிரி இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, என்னத்துக்கு மேலாதி எங்கே இருக்குது, குரானில் இருக்குதா, ஹதீஸில் இருக்குதா? எதுவுமே இல்லை தான். நீ உயிரோடு வாழ்றது, நீ சொகுசாக வாழ்றது, இதெல்லாம் எந்த ஹதீஸில் குரானில் இருக்குது? செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பேசுறது கொள்வது எல்லாரும் பேச்சு வருதா இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஆற்றலை கொடுத்த ஒரு தலைவரை நினைவு கூறுவதில் என்ன தவறு? எதனா தவறு இருக்குதா? இல்லை. அப்போது ஒரு தடவை நபிசுல்லாஸ்லமுடைய மனைவியார் அன்னை கத்தீஜா நாயகி அவங்களோட என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு பிறந்த குழந்தை இறந்து இறந்துடுது. அப்போது கத்தி நாயகி என்ன செய்கிறாங்க, கண்ணீரோடு கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எதற்காக நீ அழுகுற அப்படின்னா, நீங்கள் ஏன் அழுகுறீங்க அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ சலாசம் சொன்னாங்க, நம்முடைய குழந்தை, அப்போ கதீஜா நாயகி உங்களுக்கு பிறந்த, உங்கள் மூலியமாக பிறந்த குழந்தை இறந்து போச்சு, அதனால தான் நான் துக்கம் தாங்க முடியாது அழுகுறேன். நம்முடைய குழந்தை சொர்க்கத்தில் திராட்சை பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றது, நான் பார்க்குறேன் இங்கேருந்து அப்படின்னாரு. அது யாரு காமிக்கிறாங்க? தன்னுடைய மனைவிக்கு காமிக்கிறாங்க, அன்பு மனைவிக்கு. அவங்களும் பார்க்குறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பார்வை சாதாரண பார்வையா? சொல்லுங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உமிழ் நீர், உமிழ் நீர்னா எச்சி நீர். இந்த நீர் சாதாரண நீர் இல்லை, மற்றவங்க நம்மளுடைய நீர் மாதிரி இல்லை. ஒரு சஹாபி வேலை சென்று வர்றாரு, கற்றாழை வாசனை அடிக்குது. கற்றாழை வாசனை நல்லா வாசனையா? எல்லாருக்கும் கற்றாழை வாசனை இருக்கும், அது பொதுவானது. அல்லாஹ் மனிதனோட உடல் அமைப்பு அப்படி தான் வச்சுக்கிறான். யாரு கிட்ட போனாலும் 2 நாளைக்கு குளிக்கிறானா என்ன ஆகும்? கற்றாழை வாசனை அடிக்கும். அந்த சஹாபி வந்து வர்றாரு, யாரு எல்லாம் யாரை சொல்லலாம், இந்த மாதிரி வாடை தாங்க முடியல, என் மனைவி எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உமிழர் எடுத்து அதை தொடர்னாரு. அவர் வாழ்க்கை முழுவதும் என்னது வாடைய நல்ல நறுமணத்தோடு தான் அவர் இருந்தாராம். அதே போல் ஒரு போரில் ஒரு சஹாபி போர் போயிட்டு வர்றாரு. அப்போ வந்து கண்ணு வெளியே வந்துடுது, அந்த அளவுக்கு அடிக்கிறான், எதிரி அடிச்சினால கண்ணு வெளியே வருது. அந்த கண்ணை சொல்றாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார சொல்லலாம், இப்போதான் எனக்கு திருமணம் ஆச்சு, என் மனைவி ஒரு மாதிரி ஏற்கனவே சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறா, அடம் பிடிச்சிட்டு இருக்கிறா, கண்ணு இல்லாத போனால் எனக்கு என்ன மரியாதை இருக்கும், இதுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க, துவா செய்யுங்க அப்படின்றாரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உமிழ் நீர், இந்த நீரை எடுத்து அந்த கண்ணில் தொடவி அந்த கண்ணை வந்து அதே இடத்துல வச்சாங்க. ஆனால் முன்னத்தோடு அதிகமாக பவராக இருந்ததான் அந்த கண்ணு. அதே போல் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து கொடுக்குறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவாவுக்கு எவ்வளோ ஆற்றல் பாருங்க, விருந்து கொடுக்குறாரு. அவர் ரொம்ப ஆசை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொடக்கறியை ஆடை அறுத்து அந்த ஆட்டை இருக்கிற கறியெல்லாம் என்ன செய்கிறாரு, கிளீன் பண்ணிட்டு அந்த அந்த கத்தி அப்படியே விட்டுறாரு. அந்த அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்க சண்டை போடுறது. ஒரு பையனை அடிச்சு ஒருத்தன் கொள்றாங்க, இன்னொரு ரெண்டு பேர் இது பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து பசங்க விளையாடி என்ன ஆகுது, வெட்டிக்குதுங்க, வெட்டி உடனே உயிர் போயிடுது, ரத்த வெள்ளத்தில் உள்ள கிடக்குதுங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர நேரம் வந்துட்டார், இன்னைக்கு விருந்துடைய நேரம் வந்துருச்சு, வர்றாரு. ஜாஃபர்னு நினைக்கிறேன் அவர் பேர். என்ன ஆச்சு உங்கள் குழந்தைய பேரை உங்கள் பிள்ளைங்களை கூப்பிடுங்க, யாரை சொல்லலாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றார். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை. இது உடனே வந்து ரெண்டு குழந்தைகளை என்னது உயிர் இல்லாத நிலைமையில் இருக்கிறாங்க, கண்ணீர் விடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சார். சொல்லிட்டு முகமது சொன்னாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த குழந்தைங்க ஏந்தி வந்து. அப்போ நம்மள மாதிரி சாதாரண மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பானா?
எல்லா உலகத்தில் எது எது நடக்குதோ, ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கியாமத் நாள் வரை எத்தனை பேர் பிறப்பார்கள் இறப்பார்கள், அந்த கல்வியை யாருக்கும் கொடுத்திடாத அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த சிர்ருன். அதே மாதிரி ஒரு பாம்பு ரொம்ப நாளாக வாழ்ந்துருச்சு. இது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சரி, மீண்டும் ஒரு நினைவு கொடுத்துக்காக சொல்கிறேன். ஹீரா குகையில், அந்த சவுர் குகையில் தங்குறாங்க. அப்போது அந்த பாம்பு வந்து ரொம்ப நாளாக மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துலேருந்து வாருதுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. அது நபியை நான் பார்க்கணும், கேள்விப்பட்டுக்கிறேன், அவரை பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்தான். யாருக்கு? அந்த பாம்புக்கு. ஒரு கட்டத்தில் அந்த பாம்பை சந்திப்பதற்காக அல்லாஹ் தஆலா அந்த சவுர் குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சந்திக்க பார்க்க வைக்க, இங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும், இதுதான் பார்க்குற இடம், தான் பாம்பு எல்லா இடத்துலையும் வந்து என்ன சாட்சி போட்டுருவோம்ல, அதனால என்ன செய்யக்கூடாது, இங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த குகையில் உள்ளே போகிறாங்க, எல்லாமே அடைக்கிறாங்க. கடைசியில் சில சந்து பொந்துகளை அடைக்கிறதுக்கு இது இல்லை. ரசி அல்லாஹ் அன்ஹும் வரதுவானு தாலிகலிமன் ஹஷிய ரப்பா. அல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அளவுக்கு மீறி ஆசை வச்சு அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு நேரடியாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பேசின ஒரு ஆயத்து இந்த சவுர் குகையில் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா நேரடியாக பேசுகிறான். யார்கிட்ட? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அப்போ நான் அபூபக்கரை பொருந்தி கொண்டேன். யாரை பற்றி அது மாதிரி அல்லாஹ் பேசுறான்? ஒரு கட்டத்தில் அந்த பாம்பு என்ன ஆகுதுன்னா, நபியை பார்க்கணும். என்ன செய்யறாரு? இரவு முழுவதும் தூங்கலை. யாரு? தன்னுடைய உடல்ல இருக்கிற துணி மொத்தம் உருவி அந்த சந்தை முந்து அடிச்சிட்டாரு. அப்ப அந்த பாம்பு பார்க்குற ஆர்வத்துல சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர் வந்து கொட்டுது. இந்த விஷம் தலைக்கு ஏறுது. தலைக்கு ஏறின உடனே சரி நண்பனை எழுப்பக்கூடாது, வலி தாங்க முடியாத மற்றும் விஷம் தலைக்கு ஏறினால.